இப்போ இங்கே அமர்ந்திருக்கின்ற அத்துணை பேரையும் பாருங்கள். சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர், ப்ரொஃபஸர், நான் உட்பட முத்துக்குமார், காமராஜர், யாரை வேணாலும் எடுத்துங்க. முதல் வரிசையில் அமர்ந்திருக்கிறவர்கள் மேடையில் இடமிருந்தும் கூட அமைதியாக கீழே அமர்ந்திருக்கின்றார் முத்துக்குமார். இவங்களாலெல்லாம் இதெல்லாம் எப்படி நடக்குது? இப்போ அரசு வேலைக்கு வரணும்னு வந்திருக்கீங்க, எப்படி நடக்குது தெரியுமா? எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருகவென்பர். வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன்கட்படுமே. அறிவுடை ஒருவனை அரசனும் விரும்புவான். அரியாசனத்தில் இருப்பவர்களிடம் சரியாசனம் தருவது கல்வி. படிச்சிட்டீங்க, வேலை வேணும்ல. ஏன் வேலை வேணும்? பணக்கார பிள்ளைகள் மகாலட்சுமியால் பிறரை ஆளும்போது நம்மை போன்ற ஏழை பிள்ளைகள் சரஸ்வதியால் கல்வியால் மட்டுமே பிறரை ஆள முடியும். அதற்காக உங்களுக்கு வேலை வேண்டும். அதற்காகத்தான் வேலை வேண்டும். பணக்கார பிள்ளைங்களே படிக்கிறான். அது நீ குரூப் ஒன்றுக்கா இருக்கட்டும், குரூப் டூவுக்கா இருக்கட்டும், குரூப் ஃபோருக்கா இருக்கட்டும், ஐஏஎஸ்க்கா இருக்கட்டும், ஐபிஎஸ்க்கா இருக்கட்டும், எந்த வேலைக்காக இருந்தாலும் சரி படிக்கணும்ல. பணக்கார வீட்டில் இருக்கிற பிள்ளையே படிக்கிறான். நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலிருந்து வந்த பிள்ளைகள் படிக்கணுமா வேண்டாம்? நீங்கள் யோசித்து பாருங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஒன்று பதிவு செய்கிறேன். நம்மளோட பெருமை என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் உங்களை சிரிக்க வைப்பதற்காக அழைக்கப்பட்டவன் அல்ல, சிந்திக்க வைப்பதற்காக அழைக்கப்பட்டவன். புரிந்து கொள்ள வேண்டும். பணக்காரர்களுடைய மாளிகையிலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய கால்களை கூட தாங்குவதற்கு தோள்கள் காத்திருக்கின்றன. பணக்காரன் குடும்பத்தில் ஒரு பிள்ளை பிறந்தாங்க, நாலு வேலைக்காரன் தூக்கி தோளில் வச்சுக்குவோம். நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய தோள்களுக்கோ சுமைகள் காத்திருக்கின்றன. இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்ன? நம்முடைய பெருமை என்ன? பணக்காரர்களுடைய மாளிகையிலே பிள்ளைகள் பிறக்கும் போதே வளர்ந்தே பிறக்கிறார்கள். நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிள்ளைகள் பிறந்துதான் வளர்கிறார்கள். அப்படின்னா என்ன? பணக்காரர்களுடைய மாளிகையில பிள்ளை பிறக்கும் போதே ஏசி வசதியுடன் பயணச்சீட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலிருந்து வருபவர்களுக்கு பயணத்திற்கு பணமே இருப்பதில்லை. ஆனால் நம்முடைய பெருமை என்ன தெரியுமா? பணக்காரர்களுடைய மாளிகையிலே வளர்ந்தே பிறப்பது வாரிசுரிமை. நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிறந்து வளர்வதே பிறப்பின் பெருமை. அதை உங்களால் மட்டுமே செய்ய முடியும்.
இதுக்கு தாங்க படிக்கணுங்கிறது. வாளினுடைய கூர்மையும் நூலினுடைய கூர்மையும் மட்டுமே இந்த நாட்டை ஆள்கிறது, தெரியுமா உங்களுக்கு? காலப்போக்கிலே வாளினுடைய கூர்மை முனைமழுங்கி நூலினுடைய கூர்மை மட்டுமே விஞ்சி நிற்கின்றது. கூர்தீட்டப்படாத எதுவுமே முனைமழுங்கி போய்விடும். நம்முடைய மூளையும் அவ்வாறே. நம்முடைய மூளை கூர்தீட்டப்பட வேண்டும் என்றால் தொடர்ந்து நல்ல புத்தகங்களை படிக்க வேண்டும். நீங்கள் எந்த துறையை தேர்வு செய்கிறீர்களோ அதற்கான படிப்பை தொடர்ந்து படித்துக்கொண்டே இருக்க வேண்டும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் போறீங்கன்னா நூலகத்தை உபயோகப்படுத்தியே ஆக வேண்டும். குரூப் ஒன் போறீங்கன்னா படித்தே ஆக வேண்டும். பொது அறிவை பெற்றே ஆக வேண்டும். அதுக்கு என்ன செய்யணும்? எல்லாரும் அறிவாளியாக இருந்தாக்க ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறீங்க. எல்லாருக்கும் அறிவாளி ஆகணும்னு ஆசையும் இருக்கு. எல்லாராலையும் அறிவாளியா ஏன் ஆக முடியல? அருமை மாணவ செல்வங்களே, நீங்கள் வேலை தேடுறவங்களா இருந்தாலும் மாணவர்கள்னு சொல்கிறது தான் எனக்கு மகிழ்ச்சி. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, மாணவர் செல்வங்கள், இளைஞர்கள் படிக்கணும்னு நான் வந்து நிறைய அறிவாளி ஆகணும்னு சொல்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிறதையும் சொல்கிறேன். நமக்கு நிறைய ரோஜா பூக்கள் வேண்டுமென்றால் நிறைய ரோஜா செடிகளை நட வேண்டும். நமக்கு நிறைய அறிவு வேண்டுமென்றால் நிறைய பாடங்களை, நிறைய புத்தகங்களை படிக்க வேண்டும். நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவுன்ட்டான். திரும்ப திரும்ப அதை சொல்றதுக்கு காரணம், நீ எவ்வளவுக்கு எவ்வளவு படிக்கிறியோ அவ்வளவுக்கு அவ்வளவு தாண்டா உனக்கு அறிவு. இப்போ காமராஜ் சொன்னார் என்னை அறிமுகப்படுத்தும் போது, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னார். அது ஒரு நல்ல வார்த்தை, எல்லாரும் சொல்ற வார்த்தை. அதனுடைய உண்மையான செய்யுள் என்ன தெரியுமா? நற்றாமரை களத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தார் போல் கற்றாரை கற்றாரே காமுறுவர் கற்பிலா மூர்க்கரை மூர்க்கர் முகப்பர் முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம். நல்லா கேளுங்க. நற்றாமரை குளத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தார் போல், தாமரை பூத்த தடாகத்துல தாமரை பூவும் அன்னப்பறவையும் சேர்ற மாதிரியா எது? உங்களை போன்ற படித்தவர்கள் நிறைந்த அவையிலே என்னை போன்ற படித்தவன் வந்து ஒன்றாக சேருவது தாமரை பூவும் அன்னப்பறவையும் சேர்ற மாதிரியாம். என்னால் படிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி முட்டாள்கள் கூட்டம் ஒன்று இருக்கிறதல்லவா, அவர்கள் ஒன்றாக சேருவது காட்டிலே அழுகி கிடக்கிற பிணத்தை காக்கை சென்று கொத்துவதை போலவாம். நம்ம அன்னப்பறவையா இருக்கணுமா காகமா இருக்கணுமாங்கிறத உங்களுடைய முடிவுக்கே விட்டு விடுகிறேன். அப்போ யோசித்து பாருங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இதை எப்படி சொல்லியிருக்கான்.
நிறைய பட்டங்களை பெற்று தன்னுடைய பெயரை அலங்கரிப்பவர்களை விட நல்ல புத்தகங்களை படித்து தன்னுடைய மனதை அலங்கரிப்பவர்களே மேன்மையானவர்கள். இதை புரிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான். பட்டப்படிப்பு முடிந்தவுடன் புத்தகங்களை தூக்கி மூலையிலே எறிந்துவிட்டு நாம் படிப்பு முடிந்ததாக யாரேனும் நினைத்தால் கடைசி வரை அறிவாளியாக வாழவே முடியாது. சிந்தித்து பாருங்கள். நீ நூலகத்திற்கு போ, நாம் எவ்வளவு பெரிய முட்டாள்கள் என்பதை அங்குள்ள புத்தகங்கள் சொல்லும். அணுகுண்டு கூட ஒரு முறைதான் ஓசையுடன் வெடிக்கும். ஆனால் புத்தகங்கள் திறக்கும் போதெல்லாம் ஓசையின்றி வெடிக்கும். சொல்லுபவர் ஜெயகாந்தன். அது மட்டுமா? கருத்துலக பெரியவர்களின் கனமான சிந்தனைகள் புத்தகங்களிலே கொட்டி கிடக்கிறது. அந்த புத்தகங்களை நாம் படிப்பதன் மூலம் மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட தடைகளையும் அவர்கள் அதை கடந்த விதங்களையும் ஒரே மணி நேரத்திலே ஒருவருடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியும். அதனால்தான் நீ வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, சாதாரணமாக இருந்தாலும் சரி, படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்று பதிவு செய்தான் பேரறிஞன் பிளேட்டோ. இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு, அந்த ஆயுதத்தினுடைய பெயர் கல்வி என்று பதிவு செய்தவர் நெல்சன் மண்டேலா. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது சொன்னவர் மகாத்மா காந்தி. ஏன் இதை உங்கள்கிட்ட சொல்றேன்? நீங்க படிச்சுட்டு அந்த படிப்பினுடைய முழுமை பெற வேண்டும் என்றால் ஒரு வேலைக்கு போயே ஆகணும். இல்லைன்னா படிச்சதுல பிரயோஜனம் இல்லையே. ஏன் வேலைக்கு போகணும்? படிச்சுட்டு வேலைக்கு போடாமல் இருக்கிறவனும் படிக்காமல் இருக்கிறவனும் ஒன்று தானே. யோசித்து பாருங்க. கல்வி இல்லாமையே வேலை இல்லாமையே அனைத்து துன்பங்களுக்கும் ஆணிவேர். எப்படி? கல்வி இல்லாததால் அறிவை இழந்தோம். கல்வி இருக்கு, படிச்சிட்டீங்க, வந்துட்டீங்க. அந்த அறிவை உபயோகப்படுத்தாதனால் வேலை இழந்தோம். வேலை கிடைக்காததனால் சொத்தை இழந்தோம். சொத்து இல்லாததால் ஏழைகளானோம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, இந்த காஞ்சிபுரத்தை சுற்றி பக்கத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சுன்னா வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இறையன்பு சார் நாங்கள்லாம் பேசும்போது சொல்லுவோம், ஒன் டு ஃபைவ்ம்போம். அது என்ன ஒன் டு ஃபைவ்னா, ஒரு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது, இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்து கொள்ள வேண்டியது, ஒரு த்ரீ பெட்ரூம் உள்ள ஒரு ஃப்ளாட்டை இஎம்ஐயில் வாங்கிக்க வேண்டியது பேங்க் லோனில், ஒரு ஃபோர் வீலர் காரு அதுவும் பேங்க் லோனில் வாங்கிக்க வேண்டியது, ஒரு ஃபைவ் டிஜிட்டில் பத்தாயிரம் ரூபாயில் ஒரு சம்பளம் வாங்கிக்க வேண்டியது. வாழ்க்கை பூரா இஎம்ஐ கட்டியே செத்து போகுது. நிறைய பேரினுடைய வாழ்க்கை இப்படித்தான் முடிகிறது. ஆனால் ஒரு அரசு பதவியை நீங்கள் பெற்றுவிட்டால் இப்போ நான் வந்து ஒரு அரசு பதவியை பெற்றுட்டேன். இப்போ உள்ள சூழ்நிலைகள் மாறும் என்ற நம்பிக்கையோடு இதை நான் சொல்கிறேன். நான் இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டேன். ரெண்டு விஷயத்தை அந்த இடத்துல சொல்கிறேன். நான் இப்போ ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு அரசு பதவியில் இருந்ததுனால எனக்கு என்ன பென்ஷன் இருக்கும்? யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன். ரிட்டையர்ட் ஆகி போயாச்சு. ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் எனக்கு என்ன பென்ஷன் வரும்? கட் ஃபார்ட்டி முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆனால் அறுபதாயிரம் ரூபாய் என் அக்கௌண்ட்டில் தன்னால் வந்துடும். காரணம் அரசு பதவி. ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறங்க, ஏன்னா வேலை பார்க்குறவனுக்கே அறுபதாயிரம் ரூபாய் கிடைக்க மாட்டேங்குது, ரிட்டையர்ட் ஆனவனுக்கு கொடுக்குறான். இப்போ வேலை பார்க்கும்போது என்ன சம்பளம் வாங்கியிருப்பேன்னு பார்த்துங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, விதை விதைத்த அன்றே பழம் பறித்து சாப்பிட முடியாது. சப் இன்ஸ்பெக்டராக சேர்ந்து இன்ஸ்பெக்டர் ஆகி டிஎஸ்பி ஆகி ஏடிஎஸ்பி ஆகி ஆக்சிலேட்டர் ப்ரொமோஷன் வாங்கி எஸ்பி ஆகி ஐபிஎஸ் அந்தஸ்தில் உள்ள ஒரு பதவியை பத்து வருஷத்துக்கு மேலே அந்த இடத்தை ஆக்கிரமித்த காரணத்தினால், அந்த பதவியில் இருந்த காரணத்தினால் இதை செய்ய முடிகிறது. இப்போ இதை மாதிரி நீங்கள் ஆகணும்னா ஆக முடியுமா? முடியாது. இங்கேயே எஸ்ஐ இன்ஸ்பெக்டர்லாம் இருக்காங்க. ஏன் உங்களால் ஆக முடியல?